Welcome to Pappi's Samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது சிக்கன் கிரேவி. சிக்கனை வந்து நான் 300 கிராம் எடுத்திருக்கேன். அதில் ஒரு லெக் பீஸும் இருக்குது. அதில் வந்து தயிர், இஞ்சி பூண்டு, கொஞ்சம் உப்பு போட்டு பரட்டி வச்சுருக்கேன். அப்புறம் தேவையான பொருட்கள் உப்பு, கொஞ்சம் மிளகாத்தூள், அப்புறம் வெங்காயமும் தக்காளியும் அரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் ஸ்பைசஸ் மிளகு, ஜீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு, அப்புறம் ஒரு வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, மல்லி, பச்சை மிளகா. இது வெங்காயம் அரைச்ச தண்ணி. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 2 கரண்டி ஊற்றிக்கிறேன்.
சொல்லுங்கள்.
எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ இந்த பச்சை மிளகா, ஒரு பச்சை மிளகா தான் உடச்சி போட்டிருக்கேன். பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, இப்போ இந்த வெங்காயமும் தக்காளியும் அரைச்சது. இந்த வெங்காயம் கொஞ்சம் வதக்கிக்கிங்க, பச்சை வாசனை போட்டும்.
சொல்லுங்கள்.
கொஞ்சம் மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் போட்டு வதக்கியிருக்கேன். வெங்காயம் வதக்கினதும் இது வதங்கிருச்சு. உப்பு ஏற்கனவே இதில் போட்டு பெரட்டியிருக்கோம். இது டேஸ்ட் பார்த்துட்டு அப்புறம் போட்டுக்கோங்க. நல்லா சிக்கனை போட்டு பெரட்டி விடுங்க. கொஞ்சம் வதங்கிருச்சு. இப்போ வந்து தண்ணி ஊற்றிடலாம். நம்ம இந்த வெங்காயம் அரைச்ச தண்ணி இருக்குது, அதை ஊற்றிடுங்க. வேகட்டும் சிக்கனு. அதுக்குள்ளே நம்ம இந்த ஸ்பைசஸ் எல்லாம் அரைச்சிடலாம். சிக்கன் வெந்துட்டுருக்கு. அதுக்குள்ளே இந்த ஸ்பைசஸ் எல்லாம் நம்ம அரைச்சிக்கலாம். இதை அரைச்சாச்சு. இப்போ நம்ம இதில் போட்டுடலாம். சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.